5000 ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில் நடைபெற்ற குருட்சேத்திர போரில் நடுநிலையாக மன்னர் உடுப்பி இருந்தார். அவர் கிருஷ்ணரிடம் போர்களில் ஈடுபடுவோர்களுக்கு உணவளிக்கும் பொறுப்பை நான் ஏற்கிறேன் என்றார். 18 நாள்கள் அந்த போர் நீடித்தது. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான வீரர்கள் இறந்து கொண்டிருந்தனர். அதனால் உடுப்பி மன்னர் குறைந்த அளவிலான உணவை சமைக்க வேண்டியிருந்தது. இல்லையென்றால் உணவு வீணாகும் சூழல் ஏற்படும். ஆச்சரியம் என்னவென்றால் எந்த ஒரு நாளும் உணவு வீணாகவே இல்லை. இத்தனைக்கும் ஒரு நாளில் எத்தனை வீரர்கள் இறந்தார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. அப்படியிருந்தும் துல்லியமாக உணவை சமைத்து வீணாக்காமல் இருந்தது அனைவருக்குமே ஆச்சரியமாக இருந்தது. அர்ஜுனன் உடுப்பி மன்னரிடம், இதை எப்படி இவ்வளவு சரியாக நிர்வகிக்கிறீர்கள் என்று கேட்டபோது, ஒவ்வொரு இரவும் நான் கிருஷ்ணரின் கூடாரத்துக்கு செல்வேன். கிருஷ்ணர் இரவில் வறுத்த நிலக்கடலை சாப்பிடுவார். எனவே அதை ஒரு கிண்ணத்தில் வைத்துக் கொடுப்பேன். அவர் எத்தனை கடலை சாப்பிடுகிறார் என்பதை வைத்து அடுத்த நாள் எவ்வளவு மரணங்கள் நிகழும் என்பதை கணக்கிட்டுக் கொள்வேன். உதாரணமாக அவர் 10 நிலக்கடலை சாப்பிட்டால் அடுத்த நாள் 10,000 இறப்புகள் ஏற்படும் என்று பொருள். அவ்வாறு அடுத்த நாள் 10,000 பேருக்கு குறைவானவர்களுக்கு சமைப்பேன் என்றார்.